அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து இப்போ வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வெயில் காலம்னாலே நம்மளுக்கு வந்து நம்மளோட உடம்புல வந்து நீர் சத்து வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி வந் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். இப்படிப்பட்ட வெயில்லேருந்து நாம் நம்மளை எப்படி பாதுகாத்துக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல வந்துட்டு இளநீர். இளநீர் வந்து ரொம்ப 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 உடம்புக்கு வந்து தேவையான ஒரு உணவு இந்த வெயில் காலத்தில். இளநீரில் வந்து நம்மளுக்கு எலக்ட்ரோலைட்ஸ், அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான நீர் சத்து வந்து இதில் ரொம்பவுமே அதிகமாக இருக்கிறதுனால தினமுமே நாம் ஒரு இளநீர் எடுத்துக்கிறது வந்து இந்த வெயில் காலத்துக்கு நம்மளுக்கு ரொம்பவுமே ஒரு சிறந்த ஒன்று. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தடுக்கக்கூடிய தன்மை வந்து நெல்லிக்காய்க்கு வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதில் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம வெறுமனை சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லது. இதையே நாம் ஜூஸாகவும் குடிச்சிக்கலாம். நம்ம உடம்புக்கு இது நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல காய். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நெய். நெய் வந்து பொதுவாகவே வந்துட்டு இருமல் இருக்கும் போதெல்லாம் கூட நம்ம நைட்டு வந்து கொஞ்சம் நெய் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த இருமல் வந்து அந்த டைமுக்கு அது நல்லாவே கட்டுப்படுத்திடும். நெய்லேயும் வந்துட்டு நமக்கு உடல் சோர்வு அடையாமையும் நீர் சத்து அதிகமாக தரக்கூடிய ஒரு தன்மையும் நெய்யில் இருக்குது. அதனால் பொதுவாகவே இது உணவில் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவுமே அவசியம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம். வெங்காயம் வந்து எதுக்கு அப்படின்னா இதில் நீர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மேலும் இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க செல்கள், அதாவது வெயில் காலத்தில் வந்து நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மி ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ வந்து நம்ம உடம்புல இருக்க ஒரு ஒரு செல்லுலேயும் வந்து எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாதபடி பாதுகாக்கிறதுக்கு வெ வெங்காயம் வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு அதிகமாக உதவுது. அதுக்கடுத்து வந்து நம்ம வீட்டிலே வளர்க்கக்கூடிய ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி தான் துளசி. துளசி வந்து பொதுவாகவே அதுக்கு வந்து மருத்துவ குணங்கள் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. துளசி வந்து எதுக்கு அப்படின்னா நச்சுத்தன்மை வந்துட்டு நம்ம உடம்புலேருந்து நீங்க துளசி வந்து ரொம்பவுமே நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இதை வந்து டெய்லி கொடுத்தாலே சளி பிடிக்காம இருந்து இது தவிர்க்கும். அடுத்து வந்து தயிர். தயிர் எதுக்கு அப்படின்னா செரிமானம். பொதுவாக வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கலாம் வந்துட்டு தயிர் சாதம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் வந்துட்டு வராமல் இருக்கும். தயிர் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மோர் வந்து இளநீர் மாதிரியே வந்துட்டு மோர் வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு ஒரு நல்ல குளிர்பானம் இந்த வெயிலுக்கு. இதுக்கடுத்து நாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காய் வந்துட்டு நம்மளுக்கு தர்பூசணி தான். தர்பூசணியில் இருக்க நீர் சத்து வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. தர்பூசணி நம்ம பழமாவோ இல்லை இதோட ஜூஸ் நம்ம இந்த வெயிலுக்கு அருந்தினோன்னா நம்மளுக்கு அது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த உணவெல்லாம் நம்ம வெயிலில் எடுத்துக்கிட்டு நாம் நம்ம உடலை பாதுகாத்துக்குவோம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.